அவங்களுக்கு பிறந்த ஆண்டு அப்படிங்கிறது இரட்டைப்படையில் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்படி இரட்டைப்படையில் இருந்தால் திருமணம் பண்ணலாமா? திருமணம் செய்யக்கூடிய நேரத்தில் 28 வயசு வந்துடுது, 30 வயசு வந்துடுது, 32 வயசு வந்துடுது. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதிரி நேரத்தில் திருமணம் செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி நிறைய பேர்த்திட்ட இருக்கும். இதை பாரம்பரிய முறையில் ஜோதிடம் பார்க்கக்கூடிய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மாதிரி நீங்கள் திருமணம் செய்யணும்னா கோயிலில் போய் திருமணம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில் வந்து பார்க்கும்போது திருமண கொடுப்பினை இருந்தால் போதும், மற்றதெல்லாம் இங்கே தேவையில்லை. கொடுப்பினை இருந்ததுன்னா நீங்கள் வந்து திருமணம் செஞ்சுக்கலாம். அது கோயிலில் செய்கிறதும் மண்டபத்தில் செய்கிறதும் அவங்கவுங்க விருப்பம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதில் அப்போ ரெட்டப்படை இருந்தது அப்படின்னா கோயில் தான் செய்யணும் கட்டாயம் இல்லை, நீங்கள் மண்டபத்திலேயும் திருமணம் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை அப்படி குழப்பமாக இருந்துச்சு அப்படின்னா எப்போதுமே என்ன பண்ணுங்கள், பிரம்ம முகூர்த்தத்தில் திருமணத்தை செஞ்சிருங்க. பிரம்ம முகூர்த்தங்கிறது 4 to 6. அந்த நேரத்தில் திருமணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குழப்பமே இருக்காது. குழப்பமில்லாத சூழ்நிலையில் நீங்கள் என்ன பண்ண முடியும், தெளிவாக வந்து உங்கள் வாழ்க்கையை அடுத்த அடுத்து கொண்டு போகிறதுக்கு உபயோகமாகும். அப்போ இரட்டைப்படை வயசு வந்தது அப்படின்னா திருமணம் தாராளமாக செய்யலாம், மண்டபத்திலேயேவும். அப்படி கோயிலில் விருப்பப்பட்டு செய்கிறவங்க இருந்தாங்கன்னா கோயிலில் போய் செஞ்சுவாங்க. கோயிலில் செய்ய விருப்பம் இல்லாதவங்க இங்கேருந்து செஞ்சுக்கலாம். இது ரெண்டுலேயுமே குழப்பம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா காலையில் 4:30 to 6க்குள்ளே என்ன பண்ணுங்கள், திருமணத்தை தாலி கட்டி முடிச்சுங்க. அதில் சில ஜோதிடர்கள் கேட்கும்போது சொல்லுவாங்கன்னா, தாலி கட்ட போகிறது கோயில் கிடையாது, பெண்ணுக்கு தானே ஒழிய, அதனால் நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், திருமணம் செய்யலாம் அப்படின்னு கொஞ்சம் ஃபோர்ஸாக சொல்லுவாங்க. இது எப்படி இருந்தாலும் அது உண்மைதான். அதனால் நீங்கள் இரட்டைப்படை வயசாக இருந்ததுன்னா ஒன்று உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கோயிலில் செய்யலாம், இல்லை மண்டபத்தையே செஞ்சுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருந்தது, சொந்தக்காரங்க குழப்பறாங்க, பல ஜோசியர்கள்லாம் குழப்பறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், 4 to 6 முகூர்த்த நேரத்தில் செஞ்சுக்கோங்க. அந்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு வந்து எப்பயுமே எந்த தோஷமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த 4 to 6ங்கிறது ஒரு பக்கம் பிரம்ம முகூர்த்த நேரம், ஒரு பக்கம் அது பிரதோஷ நேரம் அப்படிங்கிறது. இந்த அதிகாலையில் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு எந்த தோஷமும் இல்லை. அதனால தான் 4 to 6 எப்பவுமே விசேஷம். நமக்கு பிரதோஷம் அப்படிங்கிறது ஒவ்வொரு 4 to 6மே பிரதோஷம் தான். அதில் வந்து அமாவாசைக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னால் இருக்கிறது மட்டும்தான் நம்ம பிரதோஷமாக வந்து கொண்டாடுவோம். ஆனால் ஒவ்வொரு வேலையும் 4 to 6ங்கிறது பிரதோஷ வேலை. அப்படி இருக்கும்போது அந்த பிரதோஷ வேலையில் வந்து சிறப்பான வேலை எதுன்னு கேட்டால் அதிகாலை 4 to 6ங்கிறது. அதனால் அந்த எல்லா தோஷத்தையும் நீக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது. நீங்கள் அந்த நேரத்தில் திருமணம் பண்ணுறதுனா செஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ திருமண சம்மந்தமான சந்தேகமோ, உங்களுக்கு தொழில் சம்மந்தமான சந்தேகம், உங்களுக்கு கல்வி சம்மந்தமான சந்தேகம், வெளிநாடு போகலாமா போக வேண்டாமா, போனால் நல்லதாக நடக்குமா, உடல் ரீதியாக ஏதாவது நோய் குறி இருக்குதா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், ஜோதி ரீதியாக தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் அதுக்குரிய கட்டணத்தை கட்டி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு 99434 76587 அப்படிங்கிற WhatsApp நம்பரில் உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வச்சு நீங்கள் கட்டணம் தெரிஞ்சுக்கிட்டு கட்டி தெரிஞ்சுக்கலாம். இது போக இந்த மாதிரி ஜோதி வீடியோ போடும்போது நீங்கள் லைவாக ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா உங்களுக்கான பதிலை கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பகிர்ந்துங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குருவே நம, தந்தையே நம.